வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN அப்படின்னு கூகுளில் நீங்கள் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டு பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யவும். அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். இந்த போஸ்ட் என்னைக்கு போட்டேன்னா 4 ஜூன் 2024. அதாவது திவால் மற்றும் திவால் குறியீடு, இன்சால்வன்சி அண்டு பேங்க்ரப்சி கோடு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து ஒரு ரிப்போர்ட்டு என்னங்கிறத நீங்கள் பார்க்கலாம். இன்சால்வன்சி அண்ட் பேங்க்ரப்சி கோடு மூலம் ஏற்படும் தாமதங்கள், வழக்குகளை தீர்த்து வைக்கணும்ல, அதில் ஏற்படக்கூடிய தாமதங்கள் மூலமாக வங்கியாளர்கள் மற்றும் நிதி நிறுவனங்களுக்கு வரவேண்டிய பணம் மிக குறைவாகவே கிடைக்கிறது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இந்த திவால் வழக்குகள் வந்து 330 நாட்களுக்குள்ளே தீர்க்கப்படும் வழக்குகளில், அதாவது பொதுவாக வந்து திவால் வழக்குகளை வந்து 330 நாட்களுக்குள்ளே தீர்க்கணும், அதுக்கு ஒரு தீர்வு கண்டுபிடிச்சு சொல்லணுங்கிறத சொல்லி தீர்வு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த 330 நாட்களுக்குள்ளே ஒரு கேஸில் தீர்ப்பு வந்தால் அது மூலமாக பேங்குக்கு கிடைக்கக்கூடிய மீட்பு விகிதம் எவ்வளோன்னா 49.2%. உதாரணத்துக்கு இப்படி சொல்லி வளர்க்குறேன், எக்ஸாம்பிள் பார்த்துக்கோங்க. அதாவது ஒருத்தர் வந்து பேங்குக்கு 100 ரூபா கொடுக்க வேண்டியிருக்கு, அவர் பணம் கட்டலை. அப்போ அவங்க பேங்க் என்ன பண்ணுது, இந்த திவால் வழக்குகள் அவர் மேலே திவால் வழக்கு போட்டு என்ன பண்ணுது, அவர்கிட்ட பணத்தை வாங்கணும்னு நினைக்கிது. அப்படி கேஸை போட்டு அது ஒரு 330 நாளைக்குள்ளே முடிஞ்சதுன்னா பேங்குக்கு எவ்வளோ வருது, 49 ரூபாய் 20 பைசா. அதாவது என்னென்னா 100 ரூபா தர வேண்டிய இடத்துல அவங்களுக்கு இவ்வளோ 49 ரூபா கிடைக்கும். அந்த திவால் வழக்கு வந்து 330 நாள்லேருந்து 599 நாட்களுக்குள் தீர்க்கப்படும் வழக்குகள். அதாவது சில வழக்கு என்ன செய்வாங்க, 330 நாளையும் தாண்டி, அதாவது 600 நாள், கிட்டத்தட்ட 599 நாள் ஆகுது. இந்த டைமிங்கில் பேங்குக்கு எவ்வளோ கிடைக்கும் அவர்கிட்ட அப்படின்னா 36 ரூபாய் கிடைக்கும். அதாவது வழக்கு இழுக்க இழுக்க பேங்கு கிடைக்கக்கூடிய தொகை வந்து கம்மியாகிட்டே வருது. திவால் வழக்கு வந்து 600 நாட்களுக்கு மேல் அல்லது அதுக்கு மேலே தீர்க்கப்படும் வழக்குகளில் பேங்குக்கு கிடைக்கக்கூடிய பணம் எவ்வளவு, 100 ரூபாய் பேங்க்கு வரணும்னா கஸ்டமர்கிட்டேருந்து அவர்கிட்டருந்து கிடைக்கக்கூடிய தொகை 26 ரூபா 10 பைசா.
947 வழக்குகளில் வந்து 14% வழக்குகள் 330 நாட்களுக்குள் தீர்க்கப்பட்டு உள்ளது. IBC படி 330 நாளுக்குள்ளே தீர்வு கண்டுறணும் அப்படிங்கிறது. ஆனால் அதில் வந்து 14% அந்த டேட்டுக்குள்ளே அந்த நாட்களுக்குள்ளே முடிஞ்சிருக்கு. 37% வழக்குகள் 330 நாட்கள்லேருந்து 600 நாட்களுக்குள் தீர்க்கப்பட்டுள்ளன. அவ்வளோதான். 49% வழக்குகள் 600 நாட்களுக்கு மேல் நீடிக்கப்பட்டுள்ளன. இன்னும் அதுக்கு வந்து தீர்வு வரலை, தீர்ப்பு வரலை. VELAYUTHAM ASWIN 8122414652. நண்பா, அப்படியே போகிற போக்கில் ஒரு லைக்கை தட்டி விட்டு போமா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.